தமிழகத்தின் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் படிப்பில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் வெற்றி பெறும் வகையில் நான் முதல்வன் என்ற திறன் மேம்பாட்டு மற்றும் வழிகாட்டுதல் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கென நானும் முதல்வன் dot T N schools dot government dot in என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான உயர்கல்வி படிப்புகள், அவை தொடர்பான வேலை வாய்ப்புகள் பற்றிய தகவல்களை எளிதில் பெறும் வகையில் வழங்குவதே நான் முதல்வன் இணைய முகப்பின் நோக்கமாகும். மாணவர்களுக்கான நுழைவுத் தேர்வுகள், கல்வி உதவித்தொகை, கல்வி கடன் குறித்த உடனடி தகவல்களும் இங்கு கிடைக்கும். நான் முதல்வன் இணைய முகப்பில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் வாயிலாக பெறக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழில் சார்ந்த வழிகாட்டுதல்களும் அடங்கும். நாடு முழுவதும் உள்ள நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயர்கல்விக்கான உதவித்தொகைகளின் தகவல்களும் இந்த இணைய முகப்பில் உள்ளன. தமிழகத்தில் உயர்கல்வியை மாற்றி அமைக்கக்கூடிய வெற்றி திட்டமாக நான் முதல்வன் திட்டம் உள்ளது என கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நான் முதல்வன் திட்டத்திற்கு விளம்பரம் செய்வதில் காட்டிய அக்கறையில் நூற்றில் ஒரு பங்கை கூட அத்திட்டத்தை பயனுள்ள முறையில் வடிவமைப்பதில் திமுக அரசு காட்டவில்லை என அன்புமணி பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கப் போவதாக கூறி தமிழக அரசால் தொடங்கப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தில் திறன் பயிற்சிக்காக சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை வெகு வேகமாக குறைந்து வருவதாகவும் பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட வேண்டிய திறன் மேம்பாட்டு திட்டம் மாணவர்களால் விரும்பப்படாத திட்டமாக மாறி வருவதற்கு அரசின் பொறுப்பின்மைதான் காரணம். தமிழக அரசால் தொடங்கி நடத்தப்பட்டு வரும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு உதவிகள், போட்டித் தேர்வுகளில் பங்கேற்க நிதியுதவி உள்ளிட்ட சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் திறன் பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு பெற உதவி செய்யும் திட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்து நூத்தி முப்பத்தி ஏழு பேர் சேர்ந்திருந்த நிலையில் நடப்பாண்டில் அந்த எண்ணிக்கை பதினொன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்தாக குறைந்துவிட்டதாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு காரணம் திறன் பயிற்சியும் வேலைவாய்ப்பும் அளிப்பதில் உள்ள குறைகள்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் திறன் பயிற்சி திட்டத்தில் சேர்ந்த ஒன்று புள்ளி முப்பத்தைந்து லட்சம் மாணவர்களில் பாதிக்கும் குறைவாக வெறும் அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு மட்டும்தான் வேலைகள் வழங்கப்பட்டன. மீதமுள்ள அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலைகள் கிடைக்கவில்லை. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த திட்டத்தில் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குறைந்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நான்காக வீழ்ச்சியடைந்து விட்டது. அவர்களிலும் வெறும் எட்டாயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேருக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. அதன் விளைவாக தான் நடப்பாண்டில் இத்திட்டத்தில் வெறும் பதினொன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்து பேர் மட்டுமே சேர்ந்துள்ளனர்.
அவர்களிலும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேருக்கு மட்டும்தான் வேலை கிடைத்துள்ளது. புரட்சிகரமான திட்டம் என்று அரசால் கொண்டாடப்பட்டு தொடங்கப்படும் ஒரு திட்டத்தில் பயனடைவோரின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிக்க வேண்டும். ஆனால் முதல் ஆண்டில் இந்த திட்டத்தில் சேர்ந்தவர்களை விட இரண்டாம் ஆண்டில் ஒரு லட்சம் பேர் குறைவாக தான் சேர்ந்துள்ளனர். இரண்டாம் ஆண்டு சேர்ந்தவர்களில் மூன்றில் ஒரு பங்குக்கும் குறைவானவர்கள் தான் மூன்றாம் ஆண்டில் நான் முதல்வன் திட்டத்தில் சேர்ந்துள்ளனர். இது வரலாறு காணாத வீழ்ச்சியாகும். அது மட்டுமின்றி திட்டத்தில் சேர்ந்து பயிற்சி பெறுபவர்களுக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்படும் விகிதமும் குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பயிற்சி பெற்றவர்களின் நாற்பத்தி ஒன்பது விழுக்காட்டினருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அது இருபத்தி மூன்று புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை ஆறு புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதமாகவும் குறைந்துவிட்டன. இன்றைய தேதியில் கூட ஐந்தாயிரம் பேர் பயிற்சி பெறுவதாக கூறப்படும் நிலையில் அவர்களின் ஆயிரம் பேர் கூட பயிற்சிக்கு வருவதில்லை. நான் முதல்வன் திட்டம் படுதோல்வி அடைந்துவிட்டது என்பதை நிரூபிக்க இந்த புள்ளி விவரங்களே போதுமானவை. இவற்றை தமிழக அரசால் கூட மறுக்க முடியாது. அடிப்படையில் திறன் பயிற்சி அளித்து படித்த இளைஞர்களை வேலை வாய்ப்புக்கு தகுதியானவர்களாக மாற்றும் திட்டங்கள் சிறப்பானவை. இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு மிகவும் தேவையானவை. நான் முதல்வன் திட்டமும் அத்தகைய திட்டம்தான். ஆனால் அத்தகைய திட்டத்தை செயல்படுத்துவதில் நடைபெறும் முறைகேடுகளும் குளறுபடிகளும் தான் நான் முதல்வன் திட்டத்தின் தோல்விக்கு காரணங்களாகும். எடுத்துக்காட்டாக படித்த இளைஞர்களுக்கு தையல் பயிற்சி அளிப்பதற்காக ஒரு நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டது. அந்த நிறுவனத்தில் பயிற்சி பெற நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டனர். ஆனால் அந்த நிறுவனத்தில் வெறும் இரண்டு தையல் எந்திரங்கள் மட்டுமே இருந்ததாக இந்த திட்டத்தை செயல்படுத்தும் அதிகாரிகளே கூறியிருக்கின்றனர். வெறும் இரண்டு எந்திரங்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்க முடியும்? அவ்வாறு பயிற்சி அளித்தாலும் அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்? இதே போல் இன்னும் பல உதாரணங்களை காட்ட முடியும். இவற்றுக்கெல்லாம் காரணம் ஆளும் கட்சியின் ஆதரவு பெற்ற பயிற்சி நிறுவனங்களில் கட்டமைப்பு வசதிகளே இல்லாவிட்டாலும் அவற்றுக்கு பயிற்சிக்கான ஒப்பந்தம் வாரி வழங்கப்படுவதுதான். திறன் பயிற்சி பெற்ற இளைஞர்களுக்கு போதிய அளவில் வேலை கிடைக்கவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, அவ்வாறு பணியில் சேர்ந்தவர்களும் அதில் நீடிப்பதில்லை என்பதுதான் வேதனையான உண்மை. நான் முதல்வன் திட்டத்தின்படி பணியில் சேர்பவர்களுக்கு அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு ரூபாய் ஐநூறு என்ற விகிதத்தில் தான் ஊதியம் வழங்கப்படுகிறது. பணியில் சேருபவர்களில் பெரும்பான்மையினர் தங்களின் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் தங்கிதான் இந்த பணியை செய்ய வேண்டியிருப்பதால் அவர்களுக்கு இந்த ஊதியம் போதுமானதாக இல்லை. அதனால் அவர்கள் வேலையை உதறுகின்றனர். எந்த வகையில் பார்த்தாலும் திறன் பயிற்சி மற்றும் வேலை வழங்குவதற்கான நான் முதல்வன் திட்டம் வெற்றிகரமானதாக இல்லை. இன்றைய தேவைக்கு ஏற்ற பயிற்சிகள் அளிக்கப்படாததும் மிக குறைந்த ஊதியத்தில் இளைஞர்கள் பணியமர்த்தப்படுவதும் தான் இதற்கு காரணமாகும். நான் முதல்வன் திட்டத்திற்கு விளம்பரம் செய்வதில் காட்டிய அக்கறையில் நூற்றில் ஒரு பங்கை கூட அத்திட்டத்தை பயனுள்ள முறையில் வடிவமைப்பதில் திமுக அரசு காட்டவில்லை.
அடுத்து அமைய இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கும் ஆட்சியில் திறன் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு வழங்கும் திட்டத்தை மிக சிறப்பான முறையில் கனவு திட்டமாக உருவாக்கி இளைஞர்கள் பயனடையும் வகையில் செயல்படுத்துவோம் என உறுதியளிக்கிறேன் என அன்புமணி கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.